திமுக இருந்து டிஆர் பாலு அவர்கள் தலைமையில் ஒரு அஞ்சு பேர் வந்தாங்கல்ல, அங்கே அஞ்சாறு பேர் வந்து இது மாதிரி ராஜபக்சே பதினோரு பேர்.
பதினோரு பேர்.
அதில் ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த அஞ்சாறு பேர் வந்து ரொம்ப இவர் திருமாவளவன் சார்லாம் வந்து கை கொடுத்துட்டாரு அப்படின்னு கூட இஷ்யூ ஆனிச்சு. இது மாதிரி அந்த அளவுக்கு ஏன் இது மாதிரி
அவர் கை கொடுத்தனால தான் அன்னைக்கு ஐம்பதாயிரம் வீடு கட்டுறதுக்கு வந்து இலங்கை அரசாங்கம் ஒத்துக்கிருச்சு. அவர் அன்னைக்கு கை கொடுக்காம வந்திருந்தா இன்னைக்கு ஐம்பதாயிரம் பேர் வந்து விடோஸ் வந்து இன்னைக்கு வந்து வாழ்றதுக்கு இடம் இல்லாமல் இருந்திருப்பாங்க.
அப்போ சந்திப்பு தாங்க தான் இருந்தீங்க.
அன்னைக்கு நான் நாங்கள் தானே இருந்தோம், நான் அதில் இருந்தேன். நீங்கள் அந்த ப அந்த பத்து எம்பிஸ் இந்தியாவிலேருந்து வந்திருந்தப்ப மாண்புமிகு டிஆர் பாலு அவர்கள், மாண்புமிகு கனிமொழி அவர்கள், திருமாவளவன் அவர்கள், அழகிரி எம்பி அவர்கள், கடலூரில் இருக்கிற அழகிரி எம்பி காங்கிரஸ் தலைவர் இருக்கிறாரு, அருண் எம்பி, இந்த மாதிரி நிறைய பேர், யூகேஎஸ் இளங்கோவன் வந்து சாரி இளங்கோவன் எம்பி வந்திருந்தார், சுதர்ஷன் நாச்சியப்பன், நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து சித்தன் எம்பி வந்திருந்தார். அந்த நேரத்தில் என்ன நிறைய எம்பி வந்திருந்தாங்க. அவங்க வந்து திருமாவளவன் எம்பி வந்திருந்தார். அவங்கெல்லாம் வந்து இலங்கையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இலங்கை ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இருந்தார். இந்திய அரசாங்கம் வீடு கட்ட ரெடி. மூணு வருஷமாக இந்திய அரசாங்கம் ட்ரை பண்ணுறது, இலங்கை அரசு அனுமதி கொடுக்கல. ஸோ இந்த பத்து பேர் வந்து நட்பு ரீதியாக அங்கே இருக்க ஜனாதிபதியை பார்த்து இது மாதிரி இங்கே நிறைய விடோஸ் இருக்கிறாங்க, நிறைய கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, இந்திய அரசு மூலியமாக நாங்கள் ஐம்பதாயிரம் வீடு நாங்கள் தர ரெடியாக இருக்கோம், கட்டுறதுக்கு எங்களுக்கு இடம் கொடுங்க, ஒரு ஒரு வாழ்வாதாரத்தை ஆரம்பிக்கணும்ல. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் பத்து எம்பி வந்து நட்பு பாராட்டி வந்திருக்கீங்க, அதனால் நான் வந்து இடம் நான் உடனே ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி விதின் மேட்ரு ஆஃப் ஒரு த்ரீ மந்த்ஸில் கௌரவ அமைச்சர் ஆறுமுக தொண்டமான் அவர்கள் அப்போ இருந்தார். அவர் மற்றும் அப்போ இருந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அவங்கள இந்தியன் தூதரகத்தில் வந்து டிஸ்கஷன் கூப்பிட்டு எல்லாம் பண்ணி ஜனாதிபதியாக இருந்த அப்போ மஹிந்த ராஜபக்ஷ உடனடியாக லேண்ட் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு. அவங்க லேண்ட் ரிலீஸ் பண்ணி கொடுத்தோன்னே ஐம்பதாயிரம் பேருக்கு இந்திய அரசாங்கத்தால் நாற்பத்தாயிரம் பேருக்கு வீடு அங்கே பழைய யாழ்ப்பாணத்தில் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி அவங்க அன்றைக்கி அந்த பத்து பேர் வரலன்னா அவங்க எடுத்த முயற்சியை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாலாம் இது பண்ணியிருக்காங்க. பட் அந்த சோஷியல் மீடியாவில் விமர்சனம் பண்ணவங்களோ அந்த முயற்சியை வந்து கேவலப்படுத்தினவங்களோ இல்லை வந்து அங்கே வந்து ஸ்ரீலங்காவில் ஒரு செங்கல் கூட வச்சு கொடுக்க முடியாது. இந்த பத்து பேர் அன்றைக்கி வந்து அந்த முயற்சி எடுக்கலைன்னா அன்றைக்கி வந்து அங்கே அந்த ஐம்பதாயிரம் வீடு வந்திருக்காது. ஸோ அந்த முயற்சிக்கு வந்து மறைந்த தமிழக முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களும் சோனியா காந்தி அம்மையார் அவர்களும் அதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தாங்க. இந்த ஐம்பதாயிரம் வீடு வந்து அங்கே இலங்கைக்கு ஒதுக்குறதுக்கு. அப்போ பிரதமராக இருந்தார் மன்மோகன் சிங் அவர்கள். அவர் கூட இலங்கைக்கு வந்துட்டு போயிருந்தார். அது படிவில் தான் அந்த வீடு அமைப்பு திட்டம் அங்கே வந்துச்சு. இன்றைக்கி ஐம்பதாயிரம் குடும்பம் ஒரு வாழ்வாதாரத்தில் வாழ்கிறாங்கன்னா அதுக்கு அன்றைக்கி அந்த பத்து எம்பி வந்துட்டு போனாங்க. ஒரு எம்பி ஒரு ஒரு நட்பு ரீதியாக பார்க்கும்போது ஒரு அரசாங்கத்தில் வரும்போது அவங்க டெலிகேஷனில் கையை கொடுப்பாங்க. அவங்க ஒரு அந்த நாட்டோட எம்பளமோ அந்த நாட்டோட பொருட்கள், அது அந்த நாட்டில் வந்து அடையாள சின்னங்கள் வந்து அன்பளிப்பாக கொடுப்பாங்க, அதான் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் போயிட்டு ஒரு ஒரு நாட்டோட அடையாள சின்னத்தை வாங்கினதுக்காண்டி வந்து இது பண்ணாங்கன்னா அந்த நாட்டோட அனுமதி இல்லாமல் அங்கே வீடு கட்ட முடியாது. ஸோ அந்த நாட்டோட அனுமதி இல்லாமல் எதுவுமே அங்கே செய்ய முடியாது. ஸோ அதை we have to start. இப்போ முடிஞ்ச யுத்தத்தை பேசிக்கிட்டே இருந்தோம்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு பிறந்தவங்களுக்கு யுத்தம் நடந்ததாகவே தெரியாது. ஸோ அப்படின்ட்டு இருக்கும்போது முடிஞ்ச யுத்தத்தை பேசிக்கிட்டு இருக்கிறதோட இனி அடுத்து நடக்க போகிறத பேசினா தான் எனக்கு தெரிஞ்சு there is going to be a development.